காலை வணக்கம். ஏற்கனவே நான் அப்பப்போ சொல்கிற மாதிரி இந்த ஆதிக்கவாதிகள், பணம் படைத்தவர்கள், உயர்ந்த ஒரு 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 ஒட்டுமொத்தமாக இருக்கிற ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினருடைய அழுத்தத்தின் பேரில் காவல்துறையினர் வந்து எவ்வளோ பெரிய வழக்காக இருந்தாலும் அவங்க வந்து அவங்க மனப்போக்கு பிரகாரம் முடிச்சிடுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தான் நடந்திருக்கு. அது வந்து நீங்கள் அது ஒரு இராணுவ வீரருக்கு நடந்திருக்கு. அவர் ஊருக்கு வந்திருக்காரு. அவர் வந்து விளையாடிக்கிட்டு இருக்கும்போது இந்த முகேஷ், ராஜேஷ் இவங்க என்ற ரெண்டு பேர் வந்து அதில் முகேஷ் என்றவர் அடிச்சிட்டார், அரைஞ்சிட்டார் இது விளையாட்டில் நடந்த பிரச்சனையில். அப்புறம் என்ன இது என்ன ஆகுதுன்னா, இதில் ரெண்டு பேருக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகுறாங்க இந்த சம்பவத்தால். அதில் வந்து முகேஷ் என்றவருக்கு அடிபட்டப்போ முகேஷ் என்ன பண்ணுறாரு, அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை இந்த போலீஸ்காரங்க டாக்டர்கிட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்கி தன்னை தானே ஏற்படுத்திக்கொள்ள வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு எஃப்ஐஆர் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஆனால் ஆக்சுவலாக ரெண்டாவது விக்டிம் வந்து சீரியஸாக ஹாஸ்பிட்டல் அன்கான்சியஸாக இருந்திருக்கார். ஏன்னா அன்கான்சியஸ் 10லேருந்து 14 நாள் இருந்திருக்கார். அவர் வெளியே வந்துட்ட உடனே அவர் தெளிவாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி முகேஷ், இது ஒரு முகேஷ், அது ஒரு முகேஷ், என்ன முகேஷ் வந்து அரைஞ்சார். அதுக்கப்புறம் வந்து இன்னொருத்தர் ரமேஷ் என்று ராஜேஷ் என்றவர் வந்து இன்னொரு வாட்டி நான் ஊரில் வந்து பார்த்தேன்னா உன்னை இது பண்ணிவிடுவேன்னு சொல்கிறாரு. அதுக்குள்ளே இந்த இப்போ அது கொஞ்ச நேரம் கழித்து நான் 3 அக்யூஸ்டுக்கு நீரஜ், சாகர், பிட்டு, அங்கிட் லத்தி தண்டா வச்சு இவரை அடிச்சிடுறாங்க. ஸோ இதில் வந்து எஃப்ஐஆர் போடுறாங்க. 323, 324, 307, 506 4, read with 34. ஆனால் இவங்க போலீஸ்காரங்க என்ன பண்ண, மறுபடியும் அந்த மெயின் அக்யூஸ் முகேஷையும் ராஜேஷையும் அக்யூஸ்டாக சேர்க்காம 3 சூப்பர்டென்டென்ட் ஸ்டேட்மெண்ட் வாங்கி என்ன எப்படி பண்ணுறாங்க பாருங்கள். அவங்க 2 பேரை விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுறாங்க. செஷன்ஸ் கோர்ட் கமிட்டில் ஆகுது. சாட்சி சொல்லும்போது இவர் தெள்ளந்தெளிவாக PW1 என்ன சொல்கிறாருன்னா, இந்த 2 அக்யூஸ்டுக்கு பண்ண தவறுகளை தெளிவாக சாட்சி சொல்லி 319 சிஆர்பிசியில் அவங்கள அக்யூஸ்டாக சேர்க்க சொல்லி பெட்டிஷன் போடுறாரு. அதை செஷன் ஜட்ஜி வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு சம்மன் கொடுக்குறாங்க. அதை சேலஞ்சு பண்ணி ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க. ஹைகோர்ட் வந்து அந்த ஆர்டரை செட்டசைட் பண்ணிடுது. ஆனால் அதுக்கப்புறம் போகிற உச்சநீதிமன்றம் இதில் என்ன இது வந்து AIR 2025 Supreme Court 1649, AIR 2025 Supreme Court 1649, Sabir Singh versus Rajeshkumar. இந்த கேஸில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சூப்பர்டெண்டன்ட்டுங்க கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டெல்லாம் வச்சு ஒரு முடிவுக்கு வர முடியாது. அக்யூஸ்டு 4 அக்யூஸ்டு அசால்ட் பண்ணியிருக்காங்க. 2 அக்யூஸ்டுங்க வந்து இவரை வந்து அடிச்சுட்டு ஆளுங்களை தூண்டி விட்டுருக்காங்க. ஒரு அக்யூஸ்டு மிரட்டி இருக்கார். அதனால் இது வந்து ட்ரையல் நடத்துறதுக்கான போதுமானது. அதனால் அந்த 2 பேர் மேலே கூடுதலாக குற்றவாளிகளாக சேர்க்க பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு சரியான உத்தரவுன்னு சொல்லிட்டு அந்த உத்தரவை வந்து உயர்நீதிமன்ற உத்தரவை ரத்து பண்ணி கீழமை நீதிமன்ற உத்தரவை உறுதி செஞ்சு வழக்கு தொடர அனுமதி வழங்குது உச்சநீதிமன்றம். காலை வணக்கம். நன்றி.